வணக்கம், நான் சதீஷ், உடற்கல்வி ஆசிரியர். இன்றைக்கு பார்க்க போகிற வீடியோ மாணவர்கள் உடற்பயிற்சி செய்கிறதால கிடைக்கக்கூடிய மிக பிரதானமான அஞ்சு நன்மைகள் பார்க்க போகிறோம். மாணவர்களுக்கு ஏன் உடற்பயிற்சி அவசியம் அப்படின்னு சொன்னால், மாணவர்களுடைய நிகழ்ச்சி நிரல் அதிகமாக தற்காலங்களில் ஃபோன் ஸ்க்ரீனோட போய்கொண்டிருக்கு. ஒரு நாளினுடைய அதிகமான மணித்துளிகள் வந்து ஃபோன் ஸ்க்ரீனோட போய்கொண்டிருக்கு. அவர்கள் வந்து தற்போது டெக்னாலஜியோட சம்மந்தப்பட்டவர்களாக காணப்படுறாங்க. ஸோ அவங்கள அதிலிருந்து வெளிக்கொண்டு வாரத்துக்கும் அவங்கள் தொற்றா நோயிலிருந்து தவிர்ந்திருக்கிறதுக்கும் கட்டாயமாக எங்களுக்கு உடற்பயிற்சி மிக முக்கியமானது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், உடற்பயிற்சியின் மூலமாக மாணவர்களுடைய உடல் உள சமூக ஆரோக்கியத்தை நாங்கள் மேம்படுத்த முடியும். ஆகவே மாணவர்களை டெக்னாலஜியிலிருந்து வெளியெடுக்கிறதுக்கும் அவர்களுடைய உடல் உள சமூக நிலைமையை நாங்கள் முன்னேற்றத்துக்கும் கட்டாயம் உடற்கல்வி உடற்பயிற்சி மிக முக்கியமானது. ஸோ வாங்க அந்த அஞ்சு நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். முதலாவது நன்மை பார்க்கலாம், உடல் நலம். மாணவர்களுடைய உடல் நலம் உடற்பயிற்சியினூடாக மேம்படுது. நாள்தோறும் உடற்பயிற்சி செய்வதனூடாக மாணவர்களுடைய தசை என்பு என்பன உறுதியடைவது மட்டுமில்லாமல் ஓட்டம், பாய்ச்சல், நீச்சல், சைக்கிள் ஓட்டம் போன்ற நிகழ்ச்சிகள் காரணமாக அல்லது செயற்பாடுகள் காரணமாக மாணவர்களுடைய குருதி சுற்றோட்டம், இதயத்தினுடைய ஆரோக்கியம் பாதுகாக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் உடற்பயிற்சி செய்வதனூடாக எங்களோட உடலில் சேரக்கூடிய மேலதிக கொழுப்பு கரைக்கப்பட்டு சரியான உடற்திணிவை நாங்கள் பேணக்கூடியதாக இருக்குது. இதன் மூலமாக சரியான பிஎம்ஐயை நாங்கள் பேணிக்கொள்ளலாம். உடற்பயிற்சியின் மூலமாக எங்களோட உடல் ஆரோக்கியத்தை நாங்கள் சரியாக பேணிக்கொள்ள முடியும். இரண்டாவது நன்மை, உள ஆரோக்கியம் மேம்படும். மாணவர்கள் உடற்பயிற்சியில் ஈடுபடுவதனூடாக அவர்களுடைய உள ஆரோக்கியம் மேம்படுது. அவளுக்கு அவர்களுக்கு வரக்கூடிய கவலை, பதற்றம் போன்ற செயற்பாடுகள் அல்லது மனவெழுச்சிகள் எல்லாம் இந்த உடற்பயிற்சியின் மூலமாக இல்லாமல் போகுது. இது மட்டும் இல்லாமல் உடற்பயிற்சியில் அல்லது வெளிப்புற செயற்பாடுகளில் மாணவர்கள் ஈடுபடுவதனூடாக நச்சுக்களற்ற ஹோமோன்கள் சுரந்து மாணவர்களை மகிழ்ச்சியாக வச்சுக்கொள்ளுது. ஆகவே கட்டாயம் உடற்பயிற்சி செய்வதனூடாக நாங்கள் மகிழ்ச்சிகரமாக இருக்க முடியும். மூன்றாவது நன்மை, மூளை வளர்ச்சி மற்றும் கற்றல் திறன் மேம்படுது. மாணவர்கள் உடற்பயிற்சியில் ஈடுபடுவதனூடாக நினைவில் வச்சுக்கொள்வது, பிரச்சனை தீர்க்கும் ஆற்றல், ஞாபக சக்தி கூறுறது போன்ற செயற்பாடுகளோடு சேர்த்து விளையாட்டில் அல்லது உடற்பயிற்சியில் ஈடுபடக்கூடிய மாணவர்கள் வகுப்பறையில் ஆக்டிவாக இருக்கதா ஆராய்ச்சிகள் சொல்லுது. ஆகவே விளையாட்டில் ஈடுபடுற மாணவர்கள் அல்லது உடற்பயிற்சியில் ஈடுபடுகின்ற மாணவர்கள் உற்சாகமாகவும் வகுப்பறையில் செயற்பாடு உடையவர்களாகவும் இருக்க முடியும். நாலாவது நன்மையாக கிடைக்கக்கூடியது மாணவர்களிடத்தில் சமூகத்திறன் அதிகமாக வளர்ச்சியடையும். குழு விளையாட்டுக்களில் மாணவர்கள் ஈடுபடுறதால அந்த குழு விளையாட்டுக்களில் குழுவாக இயங்கக்கூடிய தன்மை, தலைமைத்துவம் ஏற்று நடத்தல், தலைமைத்துவத்துக்கு கீழ்ப்படிதல் போன்ற செயற்பாடுகளில் மாணவர்கள் இயல்பாகவே ஈடுபடுவதன் காரணமாக அவர்களிடத்தில் இந்த சமூக திறன்கள், சிறந்த ஆளிடை தொடர்பு, கோஆர்டினேஷன் இந்த விஷயங்களெல்லாம் அதிகமாக மாணவர்கள்ட்ட வளர்ச்சி அடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆகவே உடற்பயிற்சியில் ஈடுபடுவதனால அல்லது விளையாட்டுகளில் ஈடுபடுவதனால மாணவர்கள் சமூக திறனை மேம்படுத்தி கொள்கிறார்கள். அஞ்சாவது தான் மிக முக்கியமான ஒரு விஷயம், மாணவர்கள் மாணவ பருவத்தில் ஒழுக்கத்தை கற்றுக்கொள்கிறாங்க இந்த உடற்பயிற்சியின் ஊடாக. வாழ்நாள் முழுவதற்குமான நல்ல பழக்க வழக்கங்களை மாணவர்கள் உடற்பயிற்சியின் பாடசாலை காலத்தில் செய்யக்கூடிய உடற்பயிற்சியின் மூலமாக கற்றுக்கொள்கின்றார்கள். நேரம் தவறாமை, விட்டு கொடுப்பு, திட்டமிடல் போன்ற செயற்பாடுகள் எல்லாம் இந்த உடற்பயிற்சியில் ஈடுபடுவதனூடாக மாணவர்களிடத்தே வளர்ச்சி அடைகின்றது. இந்த நல்ல பழக்க வழக்கங்கள் மாணவர்களுடைய வாழ்க்கையில் கடைசி வரைக்கும் வருது. ஆகவே நாங்கள் கட்டாயம் பாடசாலை பருவத்தில் மாணவர்களை உடற்பயிற்சி செய்வதற்கு தூண்ட வேணும். அல்லது மாணவர்களாகிய நீங்கள் உடற்பயிற்சி செய்வதை நாளாந்த செயற்பாடுகளை செயற்பாடாக மாற்றிக்கொள்ளணும். அப்படி மாற்றிக்கொள்வீங்களாக இருந்தால் எதிர்காலமும் உங்களுக்கு ஆரோக்கியமானதாக இருக்கும். அப்படி மாணவர்கள்ட்ட நாங்கள் உடற்கல்வியினுடைய ஆர்வத்தை கூட்டுறதுக்கு ஒரு சில விஷயங்களை செய்ய இயலும். குழந்தைகளை குறைந்தது அறுபது நிமிடமேனும் நாங்கள் விளையாட்டுக்கள் அல்லது உடற்பயிற்சியில் ஈடுபடுத்தணும். அப்படி அவங்கள உடற்பயிற்சியில் ஈடுபடுறதுக்கு ஒரு சில விஷயங்களை செஞ்சால் அவங்கள ஆர்வமாக ஈடுபடுவாங்க. முதலாவது விஷயம் மியூசிக், டான்ஸ் இதை உள்ளே எடுத்து ஸ்போர்ட்ஸோடு கலந்து நாங்கள் செய்யலாம். விளையாட்டில் அல்லது உடற்பயிற்சியில் ஈடுபடுத்தும் போது டான்ஸ் மாதிரி அல்லது மியூசிக்கை எட் பண்ணுவதனூடாக மாணவர்களிடத்தில் ஆர்வத்தை ஏற்படுத்த முடியும். அல்லது அவங்க விரும்பக்கூடிய, நாங்கள் உடற்பயிற்சி தான் இப்படித்தான் இரு, இப்படி செய்யன்னு சொல்கிறத விட அவர்கள் விரும்பக்கூடிய ஒரு விளையாட்டாக உடற்பயிற்சியை செய்வதனூடாக அதிகமான மாணவர்களை நாங்கள் விளையாட்டுக்குள்ளே அல்லது உடற்பயிற்சிக்குள்ளே உள்ள உள்ளிருக்க முடியும். மூன்றாவது, இதை ஒரு போட்டியாக நடத்தலாம். மாணவர்கள் எப்பவுமே போட்டியில் ஈடுபடுறதுக்கும் அதில் வெற்றி அடைகிறதுக்கும் ஆர்வமாக இருப்பாங்க. ஆகவே இது ஒரு போட்டியாக நாங்கள் நடைமுறைப்படுத்துவதனூடாக இந்த ஸ்க்ரீன் டைமை குறைச்சி அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியமான நல்ல பிஎம்ஐயை பேணக்கூடிய மாணவர்களாக, நல்ல பழக்கமுடைய மாணவர்களாக இந்த உடற்பயிற்சியினூடாக நாங்கள் வளர்த்தெடுக்க முடியும். இது கட்டாயம் பெற்றோருனுடைய பொறுப்பாக இருக்குது. மாணவர்களுக்கு இப்போ தெரியாது. ஆகவே உடற்பயிற்சியினூடாக நாங்கள் மாணவர்களை ஒழுக்கமுள்ள நல்ல பிள்ளையாக, நல்ல பழக்கம் உள்ளவர்களாக வளர்த்தெடுக்க முடியும். அது எங்களோட பெற்றோரோட கடமையில் இருக்குது. ஆகவே உங்களோட பிள்ளைகளை கட்டாயம் உடற்பயிற்சி குறைஞ்சது ஒரு மணித்தியாலம் விளையாடுறதுக்கு அனுமதி அனுமதியுங்க, அல்லது உடற்பயிற்சியில் ஈடுபடுறதுக்கு அனுமதியுங்க. இறுதியாக இந்த உடற்பயிற்சி நிறைய நன்மைகளை உங்களோட பிள்ளைகளுக்கு அல்லது மாணவர்களுக்கு வழங்குது. மாணவர்கள் ஆரோக்கியமாக உடல் உள்ள சமூக பண்புகளையும் வளர்த்து கொள்றதுக்கும், குழு பண்புகளை வளர்த்து கொள்றதுக்கும், வாழ்க்கையில் நல்ல பழக்கங்களை பழகி கொள்றதுக்கும், ஒழுக்கத்தை பழகி கொள்றதுக்கும், வாழ்க்கைக்கு தேவையான நல்ல பண்புகளை வளர்த்து கொள்ளவும் இப்போவே பிள்ளைகளுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்க. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது மாணவர்களை அல்லது உங்களோட பிள்ளைகளை உடற்பயிற்சியில் ஈடுபடுத்துறது. இது தொடர்பான தகவல்கள் மேலதிகமாக வேணும் அப்படின்னு சொன்னால் என்னுடைய வெப்சைட்டில் பார்வையிடலாம். டிஸ்கிரிப்ஷனில் என்னுடைய Website Link கொடுத்துருக்கேன், Msatheeshsir dot com. நீங்கள் அதில் போய் இந்த குறிப்புகளையும் பார்த்துக்கொள்ளலாம், தேவையான குறிப்புகளையும் எடுத்துக்கொள்ள இயலும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.